உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே sukiran உச்சம் பெற்று Rahu பிளஸ் சனி பகவானுடைய இணையக்கூடிய இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவால் நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றது தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மீனராசி அன்பர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட இந்த 2-2.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கம் இல்லை, ஏதோ ஒரு பதட்டம், என்ன ரிஸ்க் எடுத்தாலும் விரைய செலவுகள் தான் அதிகமாகுது. 10 ரூபா வருதுன்னா 20 ரூபா தேவைப்படக்கூடிய ஒரு நிலைமைகள் உருவாகுது. வேலையில் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க, 99% பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த 1% மிஸ் பண்ணக்கூடிய நிலைமையை உருவாயிடுது. ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி என்ன நீங்கள் ரிஸ்க் எடுத்தாலும் அது உங்களை டவுன் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த நிலைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய அமைவுகள் வந்து இப்போது மூன்றாம் பாவத்தில் குரு நின்று லக்ன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா sukiran உச்சம் பெற்று குருவும் சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறது மிகச்சிறந்த அமைவு. அப்போது இப்பேற்பட்ட சில மன உளைச்சலை கடந்து வந்த நீங்கள் இப்போ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த நேரம் எப்படின்னா வரக்கூடிய 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து மே 18ஆம் தேதி வரைக்குமே இந்த கிரகங்களுடைய இணைவு இந்த இடத்துல உருவாகும். இந்த இணைவால் ரொம்ப நாளாக தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும், சிக்கல்கள் தீரும், பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அதுலேயும் வேலையில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்வு இல்லாமல் ரொம்ப நாளாக ஸ்டாக்கில் இருக்குன்னா இந்த நேரம் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாக்கிடும். குறிப்பாக நீங்கள் ஏற்றுமதி ப்ளஸ் இறக்குமதி, நீங்கள் பணம் ஒரு பொருள் எடுக்கிற இடத்துல கொடுத்த பணம் பிளாக் ஆகி நின்று இருந்தால் அந்த பணம் இந்த நேரத்தில் வரக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகிடும். இறக்கி உங்களுக்கு பொருள் கொடுத்துட்டு வர வேண்டிய பணம் வராததுனால வாங்காத கடனுக்கு வட்டியை கொட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உண்டாகி இருந்திருக்கும். நம்பி ஏமாறக்கூடிய சில சூழல்களும் சில நிர்பந்தனைக்கு ஆளாகக்கூடிய சூழல்களையும் சந்திச்சிருப்பீங்க.
இதனுடைய தாக்கத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல உருவாகும். அப்போது வராத தடப்பட்ட வந்துருமா, அந்த பணம் வந்தால் என் பிரச்சனை சால்வ் ஆயிடுமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த நேரத்தில் அது வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். தொழில் ரீதியில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காகவே தெரியும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கிடும். பட் எதுலேயுமே கொஞ்சம் தீவிரமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய நிலை இந்த இடத்துல வேணும். ஏன்னா ஒரு புறம் ஜென்மச்சனியும் அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகுது. இந்த ஜென்மச்சனி என்ன பண்ணும்னா சில மாய பிம்பங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இவ்வளோ பணம் வரும், இந்த ரீதியில் இறங்குனா உங்களுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் இருக்குது, பெரிய லெவலில் நீங்கள் வந்து பணத்தை ஒன்றை ட்ரிபிளாக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குன்ற மாதிரியான சில விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்தாலும் அதை நல்லா ஸ்கேன் பண்ணி தெளிவாக இருந்தால் மட்டும் எதுலையும் இறங்குங்க. இல்லைன்னா அதை விட்டு வெளியில் வந்து பொறுமையாக நம்ம எதுவாக இருந்தாலும் டீல் பண்ணிக்கலாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு நேரம் இது. குறிப்பாக வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருங்க. மற்றவங்க கிட்ட வாக்கு கொடுக்குற விஷயத்தில் யோசித்து வாக்கு கொடுங்க. அவசரப்பட்டு கொடுத்துட்டிங்கன்னா கொடுத்துட்டோமேட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடிய நிலைமைகள் வந்துடும். குறிப்பாக சொல்லணும்னா உறவினர்கள் சொந்த பந்தத்துக்கிட்ட லிமிட்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நெருக்கத்தை வேண்டாம். உங்களுடைய ப்ளஸ்ஸோ மைனஸோ பகிர்ந்துக்க வேண்டாம். உங்களோட அது இருக்கட்டும். அதுவே உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளாக பின்னாடி மாறிடும். மற்றபடி எந்த வேலையில் இறங்கினாலும் உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் முழுமையாக ஈடுபாடுடன் இறங்கி செயல்படுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, சக்சஸ்ஃபுல் நிச்சயமாக கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் பல்வேறு வித பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. இதனால் நிறைய குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலை, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலையே, சிலர்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. மீண்டும் ஒன்றிணைந்து பேசி ஒரு ஒரு சகஜமான ஒரு நிலைக்கு இந்த நேரத்தில் பேசுனீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் அமைச்சிடும். ரொம்ப நாளாக சுபகாரிய முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு நிற்குதுன்றவங்களுக்கு இந்த நேரத்தில் சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புத்திரபாகியம் தடப்பட்டவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய சூழல் குரு பகவான் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகளும் கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஏழாம் பாவம் பலம் பெறுது. அதனால கணவனுக்கு மனைவினாலையும் மனைவிக்கு கணவனாலையும் நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு சூழல். பட் இந்த நேரத்தில் ஒன்றை மட்டும் நீங்கள் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சில நேரங்களில் உங்களுடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரி சில சுச்சுவேஷன்கள் நடக்கும். அப்போ கோபங்களை முடிஞ்ச லெவலுக்கு கண்ட்ரோல் பண்ணி எதையும் வாய்விட்டு சடனாக ஒரு வார்த்தையை விட்டிங்கன்னா அது பெரிய அளவில் பிரச்சனையை உண்டாக்கிடும். இந்த விஷயத்தில் கொஞ்சம் தெளிவாக மேனேஜ்மெண்ட் பண்ணிங்கன்னா போதும். மற்றபடி மீனராசி அன்பர்களுக்கு இது உகந்த ஒரு காலம். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுபகாரியம், சுப விஷயங்களுக்குரிய முயற்சிகள் சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனால் மாணவ மாணவிகள், மீனராசி அன்பர்கள் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில ஞாபக மறதி, படித்து கஷ்டப்பட்டு படிப்பீங்க, பரீட்சை எழுத போகிற நேரத்தில் உடல் ஆரோக்கிய பாதிப்புகள், அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிலையால் அந்த கல்வியினுடைய வளர்ச்சி தடப்படக்கூடிய நிலைமைகள் கண்ணுக்கு தெரியும். அதனால் சனிக்கிழமையானா கிளம்புடிங்க. சனிக்கிழமையானா அசைவம் சாப்பிடாம சைவ சாப்பாடு சாப்பிடுங்க. காலையில் அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் மனசார ஒரு தீபம் ஏற்றி கற்பூரம் ஏற்றி மனசார கும்பிட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகள் செய்யுங்க. அதுவே உங்களுக்கு உகுந்த ஒரு மேன்மைகளை அளிச்சிடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய அந்த நாட்களில் தெய்வ சிந்தனையோடு இருந்தால் போதும். மேற்கொண்டு மீனராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். தன்னை பெற்ற தாய் தந்தையே தன்னை புரிஞ்சிக்காத ஒரு சூழல், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு எதிர்முனையில் நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சில மீனராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. கண்டிப்பாக அது இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகும். உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ், டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளால் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் சரி, ஒரு தீர்வுக்கு வந்து ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகிடும். மீனராசியை அன்பர்கள் பெண்கள் உங்களுடைய பிறந்த வீட்டினுடைய ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால் ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள், மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு ஒரு சில அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும். குறிப்பாக தாய் நாலாம் பாவம், அந்த நாலாம் பாவத்தில் தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் கொஞ்சம் நீங்கள் மிஸ் பண்ணாலும், ஏன்னா கடந்த வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த Rahu கேதுக்கள் எப்போ இரண்டாம் பாவத்திலிருந்து இந்த இடத்துக்கு வந்தாங்களோ, சனி பகவான் 12ஆம் வீட்டிற்கு வந்தாரோ, கிட்டத்தட்ட கடந்த 3 வருஷத்திலேயே தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் சில பாதிப்புகளை கடந்து வரக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. பட் வரக்கூடிய சூழலில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் அதை இன்னும் தவிர்க்கலாம். அடுத்து சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்க. இல்லைன்னா சங்கடங்கள் சலிப்புகள் வரக்கூடிய நிலைகள் உருவாகிடும். இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. எல்லாமே இந்த கிரகங்களுடைய இணைவால் ஒரு பாசிட்டிவ் இந்த இடத்துல உருவாகிடும். மேற்கொண்டு வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், கிளம்பிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ஆல்ரெடி வெளிநாடு வந்துட்டேங்க, சில மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் சில விஷயங்கள் எல்லாமே பிரேக் ஆகி நிற்குது. இது இப்படியே இருக்குமா, இயல்பு நிலைக்கு வருமானு தெரியல நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இயல்பு நிலைக்கு வந்துடும். வரக்கூடிய சூழல் எல்லாம் ஓரளவுக்கு ஃபேஸ் பண்ணிக்குவீங்க, ஒரு நல்ல மேன்மையை அடைஞ்சிடுவீங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். முடிந்த வரை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் சிந்திச்சு செயல்பட்டால் போதும். வேற எதுவும் நினச்சி நமக்கு ஏழரை சனி ஒரு புறம் நடக்குது, அதுவும் ஜென்மச்சனியாக இருக்குதுன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். உங்களுக்கு திசா புத்திகள் பலம் பெற்று இருந்தால், சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பலமாக இருந்துட்டால் போதும், அதுவே மிகச்சிறந்த அமைவுகளை உருவாக்கிடும். கவலைகள் வேண்டியதில்லை. உங்களுடைய முயற்சிகள் 100% சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில 60 வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு குடுக்கல் வாங்கல், பண வருவாய், இந்த பணம் வந்தாதான் என் பிரச்சனை சால்வ் ஆகும் நினைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சில இக்கட்டான நிலைகள் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். அதுலேயும் குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா, நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கிடும். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மேன்மைகள் நல்ல ஒரு அருமையான அமைவுகளை உண்டாக்கிடும். மொத்தத்தில் குடும்பத்தில் இருந்த சில பிரச்சனைகள் கூட ஒரு சுமூகமான நிலைமைக்கு உண்டாகிடும். ஆனால் மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நடந்தது என்னன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்திலேயே ஏற்றத்தாழ்வுகள் நிறைய சந்திச்சிட்டீங்க. கூட இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்கல, உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான சில மன உளைச்சல் எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. உங்கள் மனசுல நிறைய ஆதங்கம் இருக்கு. அதற்கு ஒரு நல்ல வழிகள் பிறக்கும். கவலைகள் வேண்டாம். நல்லதையே நினைச்சி நல்லதையே எண்ணி வாழக்கூடியவங்களுக்கு நல்லதே நடக்கும். இங்கே விதையொன்றும் செடியொன்றும் முளைக்க போகிறதில்ல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்க போகுது. என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் முளைக்க போகுது. உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க, ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியுமும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடுங்க. ஏன்னா உங்க சுய ஜாதகத்துல திசா புத்தி எந்த அளவுக்கு டாப் லெவல் இருக்கோ அந்த லெவலுக்கு இது டாப் லெவலில் வேலை செய்யும். இந்த கிரகம் அங்கே எத்தனை பரல்களுடன் இருக்கு, ஒருவேளை 5 பரலுக்கு மேலே 6 7 எல்லாம் இருந்துட்டு ஹை பொசிஷனில் வேலை செய்யும், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துரும். அப்பேற்பட்ட பரல்களுடைய அமைவுகள் எல்லாம் எப்படி இருக்குன்றது பார்த்து நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தாலே போதும், ஒரு நல்ல இலக்கு அடையலாம். ஆக மீனராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.